வேணும்.
உடம்புல ஒரு ஆவி இருக்கு.
கால் வந்துட்டு வா. அவனுக்கு நீ ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மாடி. கண்ண முடி உட்கார். கண்ணை மூட சொன்னேன், அப்புறம் திறந்து வச்சிருக்க. கால் வந்துட்டு வரலாம். ஓய் சுப்பு சப்பு சுப்பு சுப்பு. வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே போகும்பொழுது நமக்கு கூட யாரோ வராங்கள மாதிரி உனக்கு தெரியுதே, தெரியுதுலா?
உருவம் உருவம் பின்னாடி வந்து வரும்.
நைட்டில் படுத்திருக்கும் பொழுது மேலே ஏறி உட்காருது. சில சமயத்தில் உன்னைய சேர்ந்து கட்டி பிடிச்சிக்கிட்டே வர்றது மாதிரி தெரியுதே, உண்மைதானே?
எட்டு வருஷமாக இருக்கேன். வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னா வெளிநாட்டு
கால் வந்துட்டுப்பா. இவன் மேலே பாசத்தில் வந்திருக்கியா? இதை நீக்கி தந்தா போதுமா? ஆமாம். இது சில சமயத்தில் எல்லா லீலைகளையும் தூக்கத்தில் பண்ணிடும்.
உண்மைதான்,
உன் பலமெல்லாம் போயிடும். புரிஞ்சா புரிஞ்சிக்கா, புரியாட்ட விட்டுக்கா. அதை நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? சரி. இது மனைவி மக்களோடு மனநிறைவோடு இருக்க விடாது, மனக்குழப்பத்தை உருவாக்கும்.
உண்மைதான். இப்போ என் பையன் காலேஜ்
எங்கேயாவது காடா செடியாக பெயருவோமானலாம் தோணும். தோணுதா?
உண்மைதான்.
மாற்றி தந்துடுறேன்.
பையன் காலேஜ் படிச்சுதான் வேலை இல்லாமல் இருக்கேன்.
சரி, அதையும் பார்த்துருவோம். கால் வந்துட்டு வா. அதில் உனக்கு பிடிச்ச பழத்தை எடுத்து வா பார்ப்போம். அந்த தாம்பளத்தில் கொண்டா. இந்த பழத்தை நீ சாப்பிட்டுக்கா. எப்பவுமே சாப்பிடே. ம், ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிடு. கண்ணை முடிக்கா. சரி, அது எனக்கு பழம் வேணும்னு என்கிட்ட சொல்லிச்சு, அதான் எடுக்க சொன்னேன். உன் மூலமாக அதை சாப்பிட சொல்லிட்டேன். அது எண்ணத்தை நிறைவேற்றிட்டேன். வெளியாக்கிறதுக்கு வேண்டிய முடிவை நான் எடுத்துருவேன். மூன்றரை மணிக்கு என்னையை பார்த்துட்டு போ, போய் உட்கார். கர்மதானிக்கு ஓடிப்பான்.
கீழே மகேஷ் கீழே வீட்டுக்கு வர.
கீழேன்னா பூமி கீழே வீடு யாரும் வைக்கல. அடுத்து அறந்தாங்கியா பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யார்? கடன்களை பற்றி காட்டு வந்தது யார்? வாமா.
அண்ணா எங்கே ஊருக்கு போயிடாதீங்க, சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு தான் போனோம். மூட்டையை கட்டின மாதிரி தெரியுதே, கோழிக்கறி நல்ல தும்பாம் போலுக்குப்பா. இன்னொரு தரம் காலம் விட்டு வா. நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் இன்னும் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை, முடிந்த கதை தொடர்வதில்லை, இறைவன் ஏட்டினிலே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் ஒரு ஆத்தா அம்மன் கோயில் இருக்குது. போய் அப்படி ரைட் சைடில் இறங்கணும் ஒரு சந்தியில். என்ன அம்மன் அது?
அம்மன் கோயில் தான் இருக்குது.
அம்மன் கோயில் இருக்குது. பக்கத்தில் பிள்ளையார் இருக்கார்.
ஆ
தாண்டி போனால் நான் கருப்பசாமி இருக்கேன்.
ஆ ஆ
இருக்கேனா? கால் வந்துட்டு வா தம்பி, உட்கார வேண்டியதானே. ஒரு ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக தொழிலாள மன வருத்தமும் உடலால் பல பாதிப்புகளும் ஏற்பட்டு இருக்கிற வருமானத்தை எல்லாம் இழந்து வேதனைப்பட்டு விட்டீர்கள். இதில் கணவன் வழியை சார்ந்த உறவினர்களுக்கும் உங்களுக்கும் சில பகையும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு தவறான நிலைகளிலே கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு போன்ற பகுதிகள் பாதிக்கப்பட்டு படுத்தால் எந்திக்க முடியாத குறைகளை நீ அடைந்து விட்டாய். கால் வந்துட்டு வா. இப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு யார் காரணம்? நீ எடுத்து வந்த ஏடு தான் காரணம். இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கண்டுபிடிப்பதை விட இந்த வறுமையிலிருந்து உன்னை நீக்கி உன் கடனை தீர்த்து தெளிவாக்கி வாழ வச்சா போதுமா?
ஓ நான் வீட்டில் இருக்கேன், மனையில் இருக்கேன்.
வேற என்ன வேணும்? இந்தா வா, பக்கத்தில் வா. மூன்றாண்டு காலங்களாக மனையில் இருந்தால் யாராவது செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கிரகம் சொல்லிடுது.
ஆ.
அதனால் இடத்தை மீட்டக்கூடிய அளவுக்கு கடனும் பட்டு அந்த வீட்டுக்கு போக முடியாத நிலையவும் அடைந்து இப்போ குழப்பம் அடைந்து கொண்டு இருக்கிறாய். தை மாதத்தில் சொந்த வீட்டில் குடியிருப்பாய், செல்வம் கிடைக்கும், கடனும் தீரும், வெற்றி அடைவாய். செல்வம் கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வானே. அறந்தாங்கி அண்ணே சோமா இருக்கேனே, உனக்கு அறந்தாங்கி இல்லையே? ஆ, அறந்தாங்கி பக்கம் நான் கூப்பிடலை, நீங்கள் போயிருக்கலாமண்ணே, எனக்கு தான் தெரியுமே நீ அறந்தாங்கி இல்லைன்னு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அவர் புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை பக்தராக புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மொத்தம் நாலு புதுக்கோட்டை இருக்குது தெரியுமா? தூத்துக்குடி புதுக்கோட்டை, நாகமலை புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை, இன்னொரு புதுக்கோட்டை இருக்குது மாயாபுரம் புதுக்கோட்டை. தஞ்சை மாவட்டத்தில் மாயாபுரத்துக்கு இடையில ஒரு புதுக்கோட்டை இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்மளே ஒரு போர்டு வைப்போம்.
உடனே ஆமா என்ன வரலாம். கருப்பசாமி, வெளிநாடு சம்பந்தமாக யாரும் தொடர்புடையது யார்? பாஸ்போர்ட் வச்சிருக்கியா கையில்? கொண்டா பார்க்கலாம்.
பாஸ்போர்ட் ஃபோனில் தான்.
கொண்டு வரலையா? நம்பர் தெரியுமா? சொல்ல.
Seven double four eight nine five.
One two three four five six seven. மூணு வருஷம் ஆச்சா எடுத்து கால் வந்துட்டு போ.
ஆமாம் சார். அவங்கள உட்கார ஒரு மணிக்கு மேலே
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. எவ்வளோ நிலங்கள்லாம் இருக்கா? எதுவும் நிலப்புலன்கள் இருக்கா?
என்ன தெளி வாங்கினேன், முன்னாடி தெளிவாங்க.
நம்மளால கூட்டுல இருக்குது நம்மளுக்கு இல்லை.
யாருக்கெல்லாம்?
அண்ணன் தம்பி மூணு பேர்.
நான் ஒரு பாட்டு படித்தேனே, நல்லா இருக்கா அந்த பாட்டு? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் லட்சண டேசாக.
அதெல்லாம் ஒன்றும் நம்மளுக்கு இல்லை.
எல்லாரும் மனசு ஒருத்த மனசு ஒருத்தம் இல்லடா.
ஆ
உண்மையான அன்பும் இல்லை, பாசமும் இல்லை, குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை. ஆ
புரிஞ்சுக்கிட்டியா? அதான் அந்த பாட்டு பாடினேன். கால் வந்துட்டு வாங்க.
நல்லா ஆய்வு டேபிள்
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேத வெல்லும் தம்பி உள்ளம். கடன்கள் இருக்கு, கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கு. அது என்ன, உங்க அம்மா எங்கடா இருக்க?
இல்லை, அதான்
அதிகம் நடக்கும்போது வலிக்குங்கிறாளே காலில், என்ன பிரச்சனை?
ஆ காலில் ஏதாவது அலர்ஜி மாதிரி வருது.
அப்படியா? அதான் மனக்குழப்பம் கிடக்காளா?
மனக்குழப்பம் தான்.
இன்னொருத்தனை கால் வந்துட்டு வா பார்க்கலாம். ரயில் எங்கே போகுது? உங்கள் வீட்டு பக்கம் போகுமா?
அது ஒரு பத்துக்கு பாஞ்சு கிலோமீட்டருக்கு தூரம்.
அங்கே என்ன உங்களுக்கு அங்கே யார் இருக்கா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில்?
இல்லை சார், இல்லை எவ்வளோ இங்கே ஆகுது.
அந்த ரயில் ரோட்டு பக்கத்தில் என் குதிரை போச்சு. கருப்பசாமி அங்கே இருக்காரா? ரயில் ரோடு ஒரு பக்கம் தண்ணீர் கிடக்கிற இடம், ஒரு கம்மாக்கரை.
ஆ
கருப்பசாமி இருக்கார். உங்களுடைய மூதாதையர்கள் எங்கே கும்பிட்டு வந்தீங்க?
அது ஐயனார் அடைக்கலம் காத்தது.
அடைக்கலம் காத்த ஐயனாரை கும்பிட்டுருக்கிய?
இல்லை இல்லை, ஐயனார் அடைக்கலம் காத்துற ஒரு சாமி.
அப்படியா?
ஆ
ஆனால் உங்களுக்கு வேண்டிய கருப்பசாமி எங்கே இருக்கார் தெரியுமா?
ஆ ஆ
ரயில் ரோடு பக்கம் தண்ணீர் கிடக்கிற கம்மா கரையில் ஒத்த வீரனாக அருவாளை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கார்.
ஆ ஆ
அதனால தான் என் குதிரை அங்கே போயிருக்கு.
சரி.
கால் வந்துட்டு வாங்க. இப்போ நீ வெளிநாட்டுக்கு போகணுமாடா தம்பி?
ஆமாம் சார்.
என்னைக்கு போகலாம்னு நினைக்கிற?
ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
இந்தா அந்த கால் விரலை மட்டும் சிக்கன்னு பிடிச்சிட்டு கண்ணை முடிக்கா. கண்ணை முடிக்கல, விரலை இழுத்துறாத, எனக்கு வேணும்.
மெடிக்கல் பிட்டு பார்த்தாங்களா?
அது
பிளட்டில் என்ன சொன்னாங்க?
ஒன்று கொலஸ்ட்ரால் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொன்னாங்க.
சொன்னாங்களா?
ஆமாம்.
அதுக்கு நீ என்ன மாத்திரை சாப்பிட்டே? இன்னும் அடுத்த மெடிக்கல் பிட்டில் அதை மாட்டிக்கிட்டேன்னா என்னடா பண்ணுவேன்? இன்னொரு தடவை மாத்திரை சாப்பிட்றா முட்டாள், கால் வந்துட்டு வா. நான் எவ்வளோ பெரிய ஸ்கேன் லேப்பெல்லாம் வச்சுருக்கேன், என்னடா பிள்ளை நீ எல்லாம். மெடிக்கல் பிட்டில் பாஸ் ஆக்கி தந்துடுறேன். வெளிநாடுக்கு போய் மூணு வருஷம் இருப்பேன், அறுபத்தஞ்சு லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவேன். இந்தா வெற்றியா. அப்பனுக்கு பிள்ளையா அடங்கி ஆனந்தமாக நடப்ப, புகழோடு வாழ்வேன், பெருமையோடு இருப்பீங்கப்பா. ஆனால் வயிறார சாப்பிட்டு போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பார்த்துக்காங்கோ. சமையல்காரருக்கு மோதிரம் செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நல்ல ருசியாக தான் வைப்பார், நீங்கள் ஒன்றும் கலங்க வேண்டாம். கேட்டீங்களா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை அன்பு மகனே வா, கால் வந்துட்டு வா. கடன் பட்டிருக்கியா? நல்ல பையனாக இருக்கியே, எப்படி கடன் வாங்கினேன்? இப்படிதான் ஒருத்தனை சொல்லி ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டு அல்லல் போடுதேன். நான் என்ன செய்வேன்?
அண்ணா வழி விட்டுருங்க அண்ணே, உள்ள இருங்க.
எங்கடா கடன் வாங்கின தம்பி?
சாமி ஒருத்தர் தரணும்
சரி, டாக்குமெண்ட் வாங்கி வச்சுருக்கியா கையில்?
தரணும். ஆ இல்லை, அவர் வந்து ஒரு கொடுத்துருக்காரு, ஒரு வாக்கு சொன்னார், அதுலேருந்து கொஞ்சம் தவறி போயிட்டார்.
அவனை பற்றி எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கடா.
ஆ ஆ ம்
அவன் கொஞ்சம் பொய் சொல்கிறானே. அவன் ஒரு டாக்குமெண்ட்டை பற்றி உன்கிட்ட பேசினானா முன்னால்?
செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க சார். அவர் திருப்பி செய்யணும்.
போடா போடா, அவன் வேற ஒருத்தங்கிட்ட அமௌண்ட்டை வாங்கிட்டான், உன்னை ஏமாற்றி விட்டான்டா.
சரிங்க.
கால் வந்துட்டு வா. என்னை ஏசிக்கிட்டே நிற்க நீ, என்னைய கும்பிட்டுக்கிட்டே நிற்கான். கண்ணை மூடு, அந்த பேரை நான் கொஞ்சம் பார்க்குறேன். தெரிஞ்சு ஒன்று தெரியாமல் ஒன்று வச்சுருக்கிறான். ஏய் என்ன?
ஆ
ஆ ஓகே, தர வைக்கிறேன். இன்னொரு இடத்த அவன் பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான், தந்துடுவான்.
சரி
என்ன உப்பிலியப்பர் கோயிலுக்கு போனேன் இடையில?
சரி, இன்னும் போகல, போகணும் போகணும்னு நினச்சிக்கிறேன், போயிடும்.
என்னைக்கு போகணும்னே? போகணும்ல, போய் சொல்லுவியா?
இல்லை
போயிடுவல்ல? கால் வந்துட்டு வா. ஒப்பில்லாத பெருமாள் ஒப்புவிக்குள் நீ வருவாய். இந்தாடா பணத்தை வாங்கி தரேன். வேற என்ன வேணும்?
உங்களோட அருள் அந்த
என்னாலும் என் அன்பு பாசத்துக்கு உட்பட்டு இருப்பாய்.
அந்த
இனிமேல் யாரிடம் உன்னை ஏமாறாமல் காக்கிறேன்.
அந்த ஆலயம் சிறப்பாக.
வீட்டுக்குள் பெருமையோடு இருப்பாய். அந்த பணத்தையும் வாங்கி தரேன். நல்லா இருப்பா, வாழ்க. கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு. எந்த ஊர்? அப்படியா? உங்களுக்கு புதுக்கோட்டையா? ஆ,
விராலி புதுக்கோட்டை மாவட்டம்.
அப்படியா? எனக்கு கொஞ்சம் மயக்கம் வந்த பிறகு உங்களை கூப்பிட்டுமா? இருங்க. கருப்பசாமிக்கு. ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. திருத்தணிகை வாழும் முருகா உன்னை பாட பாட வரம் தா. எந்த ஊருப்பா? வாங்க. திருத்தணி தணிகை வாழும் முருகா உன்னை பாட பாட வரம் தா. யாரெல்லாம் வந்தேன் நீங்கள்? காலில் வந்துட்டு வாங்கோ. தம்பி நல்லா இருக்கியாடா? அடுத்தவனுக்கு உதவி செஞ்சு ஏமாந்து பண்ணியா? அப்போ கெட்டிக்காரம்னு தானே அர்த்தம். உட்காருங்கப்பா. என்ன வண்டி வச்சுருக்க? எங்கேயெல்லாம் போன? எங்கேயெல்லாம் வண்டியில் போயிருக்க?
சென்னை.
ம், வேற திருப்பதி எதுக்கு போன?
இப்போ கோவில் கோயில் வேலையாக போய்
கோயில்
என்ன கோயில் வேலை?
அம்மன் கோயில் நடந்துன்னு இருக்குங்க. வராகி அம்மாவுக்கு கோயில் நடத்தின்னு இருக்கோம்.
ஆ, நீ நீ வண்டியில் எதுக்குடா போன? சென்னை எதுக்கு போன?
கோயிலுக்கு சொன்னார். கோயிலுக்கு சிறுவாபுரி சிறுவாபுரி முருகர்
அங்கே என்ன கோயில் இருக்குது?
திருவாபுரி கோயில் நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம்.
ஆ ஆ, கால் வந்துட்டு வாங்க. ரொம்ப தூரம் போகக்கூடாதுங்கிறது தான் அந்த கேள்வியெல்லாம், சரியா? திருத்தணிகை மலை படிகள் எல்லாம் திருப்புகழ் பாடும், அங்கே பரிவுடனே மயில்கள் எல்லாம் நாட்டியமாடும். வராகியம்பாளுக்கு கோயில் கட்டியிருக்கிறீங்களா?
கட்டின கட்டின
முன்ன எங்கள் வீட்டுக்காரங்க
அந்த வராகியம்மாளுடைய பாடல்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அந்த அளவுக்கு தெரியும்.
வராகி மாலை படிச்சிருக்கிறீங்களா? சரம் படித்தவங்கிட்ட சருகாத, வராகி படித்தவங்கிட்ட வம்புக்கு போகாத, காலத்துக்கு எதுக்க போனாலும் சூலத்துக்கு எதுக்க போகாத, அப்படியெல்லாம் பல விதிமுறைகள் இருக்க உங்களுக்கு தெரியுமா?
அப்பா தான் பார்த்துக்க
சோழ மன்னனுடைய சாம்ராஜ்யத்தில் சாளுக்கியர்களை வெல்லுவதற்காக தென் தமிழகத்திலே வராகியை முதல் முதல் நிரூபித்த மன்னன் யார்?
ராஜா.
ராஜராஜ சோழன். அந்த போர்க்கள தெய்வத்துக்கு பூஜை செய்த பிறகு அவன் போருக்கு போனாம்னா வெற்றி அடைஞ்சிருவான். அதனால் வராகியை பெயர் போர்க்கால தெய்வம். புரியுதா? பஞ்சரத்ன வராகின்னு ஒருத்தி உண்டு.
பஞ்சரத்னம்னா ஐந்து வகையான ஆயுதங்களையும் ஐந்து வகையான கைகளையும் கொண்டவள். நீங்கள் வச்சிருக்கிற வராகியும் அந்த சக்தியை பெற்றவள். ஆனால் இப்பொழுது வாழ்நாள் முழுக்க ஒரு போராட்டத்தையும் மன வருத்தங்களையும் சந்தித்து அந்த திருக்கோவிலை பூர்ணமாக முடிக்க முடியாத வேதனையை அடைந்து கடன்பட்டு ஒவ்வொருத்தருடைய உதவியை நாடக்கூடிய விதியில் இப்பொழுது மயங்கி கிடக்கிறீர்கள்.
ஆமாங்க ஐயா.
உண்மை அதுதானே?
ஆ
கால் வந்துட்டுவாங்க. தேனினும் இனியவள் தாமரை மலர் போல் செந்தாமரை மலராள். திருப்பதிக்கு போய் அன்னை மகாலட்சுமியை தரிசனம் செய்து வந்து விட்டால் வராகியுடைய அவதாரத்தை முழுமையாக்கி விடுவாய். அதான் திருப்பதி போனேயான்னு கேட்டேன். நீ போகலையே.
போகலைங்க ஐயா.
கால் வந்துட்டு வா. இப்பொழுது உங்களுக்கு என்ன வேண்டும்?
வேலை வேணும் ஐயா. கவர்மெண்ட் வேலையாவது.
அரசாங்க வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாவது மாதத்துக்கு பின்பு உனக்கு உறுதியாகிரும், கிடைச்சிரும், வெற்றி அடைவாய். இந்தா இந்த கோயிலையும் உனக்கு பூரணமாக நிறைவுபடுத்தி தருகிறேன்.
சரிங்க ஐயா.
ரெண்டு வீட்டு வாங்குகிற பழக்கம் கிடையாதா? இந்தா ஜெயிச்சு வா. இந்தாடா வேலையை வாங்கி தந்துடுறேன். முத மாத சம்பளத்தை கோயில் நடத்துகிற தர்ம கட்டளைக்கு கொடுத்துருடா.
சரிங்க.
சந்தோஷமா இருடா, போயிட்டு வா. சாப்பிட்டு போங்க. அடுத்த கேள்வி அடுத்த முறை வந்து கேளுங்க. உடனே எல்லாம் காட்டுறான். கால் வந்துட்டு வாடா தம்பி. மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. உமை ஒரு பங்கனாய் உண்மை தோழனாய் வந்து உட்கார்ந்திருக்கிறான் ஒருவன். வாடா தம்பி வா. ம் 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 இது யாருப்பா? ஓ, உண்மையை சொல்ல விடுவானா? ஈசனுடைய பார்த்துருக்கியா? சக்தியும் சிவனும் படம் வரைஞ்சிருக்கிற ஓவியம் படம் பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியாடா? என்ன பார்த்த? ஈஸ்வரனுடைய இதயத்துக்குள்ளே பராசக்தியுடைய முகம் இருக்கிறத மாதிரியே படம் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ம் எப்பவுமோ பார்த்த ஞாபகத்தில் இருக்க. ஆனால் இப்போ சமீப காலத்தில் நீ பார்க்கல. உனக்கு என்ன வேணும்? வேலை வேணும். அவன் இதயத்துக்குள்ளே ஒரு மங்கை இருக்கிறாளப்பா. அதனால தான் நான் சக்தியை பற்றி உன்னிடம் பேசினேன். ஒன்றும் தவறில்லை. ஆறாவது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதத்துக்குள் இவனுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், இவனுக்கு வேலை கிடைக்கும். உத்தமனாய் வாழ்வான். பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்ட சத்தியவானாக இருப்பான். இவனை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முதல் பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். என் தாய் மகாலட்சுமி என்று பெயர் வை. பூரணமாக வாழ்வான். வேற என்ன வேண்டும்?
இந்தா லட்ச லட்சமாக பெறுவ, உன் தொழில் வளமாக இருக்கும். சந்துவா வாடா. தாத்தா அப்படி சொல்லிட்டோம்னு எதுவும் வருத்தப்படாயடா. வெற்றி அடைந்து வா, நல்லா இருப்பா. நல்ல வயிறார சாப்பிட்டு போ. ம் சரி. கருப்பசாமிக்கு சரக்கு இருக்கு, சரக்கு இருந்தா ஆபத்து விடு, இல்லை நாற்பத்தெட்டு பதினெட்டு டாம். உட்காரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருவாரூர் திருவாரூர் மன்னார்குடி தித்திக்கும் உனக்கு அது என்றென்றும். யாருடைய சட்டப்பைக்குலேயே ஒரு கட்சி தலைவருடைய போட்டா இருக்கான். யார் அது? யார் சட்டப்பையில் பாருக்கு? என்ன கட்சி? வா காட்டு பார்க்கலாம் போட்டாவை
போட்டார் போச்சு.
வச்சிருந்தியா? எப்போ வச்சிருந்த? கால் வந்துட்டு வா. வரும்போதே வச்சு வந்திருக்கிறேன். கெட்டிக்கார பயல். ம் கை வலிக்குது கால் வலிக்குது அண்ணே. என்ன வேணும் உனக்கு?
அம்மா உடம்பு சரியில்லை,
என்ன செய்யுது?
மூளையில் முழங்கால் நடக்கும்.
அதான் நான் இப்போ பாட்டு படித்தேன், நீ புரியலையா? கை வலிக்குது கால் வலிக்குது அண்ணே, கால் வந்துட்டு வா. நீங்கள் உடனே சினிமா பாட்டு கொடுத்து போய் படிக்கணும்னு நினச்சிங்களோ? ஆஞ்சநேயர் கோயில் எங்கப்பா இருக்கு?
எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த
அப்படியா? அங்கே போயிருக்கியா அல்லது போகிற வழியில் பார்ப்பியா?
பார்ப்போம்.
அப்படியா? ஆஞ்சநேயர் வாரார் உன் எல்லைக்குள்ளே. உன் தாயாரை பார்த்தேன். ஒன்னே முக்கால் ஆண்டுகளாகவே இந்த உடல் வலி வேதனைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. நரம்புகளில் நீர் இறக்கம் இருக்குது, வாத நீர் சம்பந்தமான பாதிப்புகள் இருக்குது. இதுக்கு செய்வனை வினை கோளாறுகள் ஒரு காரணம் கிடையாது. அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை சரியாக்கி ஜெயிச்சு தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும் உனக்கு?
தொழில் நல்லா நடக்கும்.
கால் வந்துட்டு வா. இந்தா தொழிலை வளமாக்கி தரேன். ஒம்பது மாதங்களில் தொழில் உனக்கு வளமாக நடக்கும். பணம் வரிசையாக வந்து கிடைக்கும். வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு என் மகனுடைய வாழ்க்கைக்கு எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க பையன். அண்ணா வணக்கம்ண்ணே, சோமா இருக்கீங்களா? பையன் எங்கே இருக்கான்? வெளிநாட்டில். கால் ஒன்று கல்யாணம் முடிச்சிட்டானே? கல்யாணம் மட்டும் முடிக்கல, கால் வந்துட்டாங்க.
யாரை இனம் எங்களை பிற என்னருமா
எனக்கு பிறந்த நாள் குமார் பண்ணுங்க.
இந்த லட்டு
ஆ சரி, thank you.
மாமாக்கெல்லாம் கூட எல்லாத்துக்கும் கூட மாமாக்கு பதினஞ்சு என்ன கூட இன்னொருத்தர் கால் விட்டு வரலாம்.
அதெல்லாம்.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் உடன் பிறந்தோர்கள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாருமே உனக்கு எந்த உதவிகளும் செய்ததே கிடையாது. உண்மையா? உன்னுடைய சுயமான உழைப்பையும் உன் பிள்ளை முன்னேற்றத்தையும் வச்சு வாழ்ந்து காட்டுவேங்கிற சவாலில் உன் பையனை இப்போ ஃபாரினுக்கு நீ அனுப்பியிருக்க. அவனுடைய பொருளாதாரத்தையும் சரியாக்கணும், அவனுக்கு இல்லற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரணும். வீட்டில் ஒருத்தருக்கு அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மனக்குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதையும் சரியாக்கி ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
ரெண்டு பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணிட்டா எனக்கு கொஞ்சம்
ஆனந்தமாக பண்ணித்தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
போகாத வழியில் போயிட்டு இருக்கான்.
நான் ஒரு வார்த்தை சொன்னேன், நீ கவனிக்கல, அதுக்கு எவன் என்ன செய்வான்? மகனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? கல்யாணம் மட்டும் முடிக்கலைன்னு சொன்னேன். நீ என்ன புரிஞ்சுக்கிட்டே? புரிஞ்சுக்கிட்டியா? அங்கேருந்து பிரித்து உன் பிள்ளைய செம்மையாக்கி தரேன் போ. மூன்றைக்கு என்னைய பாரு. நான் சூட்சமமாக சொன்னால் புரிஞ்சுக்கணும். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமாக எனக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? பத்திரம் சம்பந்தமாக யாரு? இடம், சொத்து, பத்திரம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு?